யாரும் இல்லாத இடம் ஒன்று வேண்டும் வேண்டும், அதில் நம்மட குப்பை பேக்க போட்டாக வேண்டும். ஆக்களையும் காணல, ஒருவரையும் காணல, மெதுவாக குப்பையை தூக்கி ஆக்கள் போட்டு போய்த்துருவோம். டக்குன்னு போவோம். குப்பையும் போட்டாச்சு. வாரத்துக்கு இடையில ஆக்கள் வாரத்துக்கு இடையில நாம் ஆக்கள் மாறுவோம்.
என்ன சோதனை? சரி, என்ன செய்யலாம்? அல்லாஹ் தாலா இப்படிதான் நல்ல மனுஷன் தான் சோதிப்பான். வீட்டையும் புள்ள வீட்டையும் வருத்தம் எல்லாரும் பாட்டில் கிடக்கா. நாம போய் பண்ண இப்படி பீச்சில் இந்த ரெஸ்டாரண்ட் எடுத்தாதான் உடம்புக்கு ஆறுதல் இருக்கும். என்ன செய்யலாம்? மச்சானுக்கும் கோல் ஒன்று எடுத்து மச்சான் ஆன்சு பண்ண வேலை இருக்கார். அந்த மனுஷன் என்ன செய்வார்? எல்லாரும் நம்ம ஓடி ஓடி ஏல வாப்பா கடற்கரை தான் கை தரும் கடைசியில். ஆ உண்மையா இப்படி இருப்போம். அல்லாஹ் என்ன மாதிரி ஆக்கி வச்சிருக்கான இந்த கடற்கரை. ஆ நமக்கு இருக்கிற நிம்மதியா இருக்கிற ஒரே ஒரு இடம் இதுதான். இதை இப்படி நிறைய ஆக்கி வச்சா நாம் எங்கடா அப்பா போய் இருக்கிற? அல்லாஹ் அல்லாஹ் என்ன வந்து இருந்தோனே குத்துது கருவா போனது. என்ன குத்தியா குத்துது? இதால ஏற்கனவே புள்ள ஊட்டிக்கு வருத்தம் என்று அள்ளி கொண்டு போட்டிருக்கோம். என்ன செய்யற?
அது ஒரு ஆள் சாஞ்சிட்டு இருக்கிற மாதிரி நம்மளோட ஒரு ஆள் மாதிரி பார்ப்போம். யாருன்னு ஏவண்டா எங்க என்ன நடந்து ஏது நடந்து பார்ப்போம். நம்மளோட புள்ள போல இருக்க யாருன்னா பார்ப்போமே. என்னடா பாப்பா இந்த நிலையில் இருக்கான்? யார் அப்பா என்னடா அப்படி நடந்தது எனக்கு? நம்மடாலே பாப்பா யார் சாஞ்சிருக்கிற மாதிரி வந்து என்னடா பாப்பா கண்ணும் பெருசில் மூக்கும் பெருசில் வாழ் என்னடா இது எந்த அல்லா வெள்ள தம்பி மச்சினமா என்னடாப்பா நடந்தது? உண்டே உருசுதான் அவனை ஆள் என்று என்னடாப்பா கையால் நான் ஹலோ வெள்ள தம்பி உன்னை மச்சினண்டா மச்சினே என்ன மந்தண்டா மச்சினே இப்படி சாஞ்சிட்டு இருக்கிறீங்க? அவன் பார்த்து நம்ம யார் ஆள் இருக்கிறேன்னு போய் பார்த்தா உன்னை மச்சினண்டா என்னடா உண்ட நிலைமை வந்து பாரா எது மச்சினே உண்டு மச்சின மகிதியா வா மச்சினே டக்குன்னு இவ்வளத்தை நம்மளோட ஏத்துக்கள் நம்முடைய இதாடிய மச்சான் வா மச்சினே நம்மளோட குப்பை அந்த குப்பை ஓட்டுற அந்த இதாடிய நம்மளோட போக்கடிய இதையா வா மச்சினே ஜாயா கிடக்கா.
நான் அந்த வாரேன். இந்த மச்சினனுக்கு என்ன நடந்ததோ?
என்ன மச்சினனுக்கு என்னடா வாப்பா இது? மச்சினே, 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 என்னடா வாப்பா இது? அல்லாவே, என்ன நடக்குது? அல்லாவே, நல்லா தானே இருக்கா? இப்ப கொஞ்சம் நேரத்துக்கு முதல் கலைச்சிட்டு போறாரு. என்ன மச்சினே, இங்க பாரு. கை காலெல்லாம் ஐஸா பேசுறா வாப்பாங்க.
நான் தான் மச்சினே உனக்கு கால் பண்ணேன்.
இரு, நான் யார் யாராவது போய் சொல்லி கூட்டிட்டு வர போறேன். இந்த மச்சினனுக்கு
ஜாலியா இருக்கிறான்.
இங்க வா, யார் யார் நிக்கிறீங்களா? கொஞ்சம் வாங்கல, கொஞ்சம் வந்து பாருங்களேன். இந்த மச்சினை இப்படி இருக்கிறாங்க. மச்சினே, நல்லா இருந்த மச்சினே வாப்பாங்க. பாருங்க அக்கா, இப்ப நான் வளவு கடிக்கக்குள்ளார நீ கோல் எடுத்தாய்.
நான் இப்ப கடற்கரைக்கு வந்தேன். நான் உனக்கு கோல் எடுத்து இப்ப இன்னொரு சாஞ்சியை பார்ப்போம். ஆறு சாஞ்சி பாரு. ஜனாசா நலமுறை அமைப்பு கொஞ்சம் வரலாமா? அப்போ வாங்க, கொஞ்சம் வந்து பாருங்க. கொஞ்சம் இப்படி கடற்கரையில் ஒரு ஆள் இருக்காரு, பயங்கரமாக இருக்காரு. இந்த காலையில் கையால் எல்லாம் பெருக்கி என்னன்னு வந்து பாருங்க கொஞ்சம்.
காக்கா, தெளிவா சொல்லு காக்கா, அந்த ஆட்கள்கிட்ட. கடற்கரையில ஓரத்துல இப்படி போக்குக்கு பக்கத்துல இருக்கு சொல்லு காக்கா. என்ன காக்கா நீ? ஒரு விஷயத்த செய்யு, என்ன கட்சியில இப்படி போட்டு வச்சிருக்கிற பாப்பா? மச்சினே, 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 என்ன பாப்பா இது? விழுந்துட்டாடா அல்லாவே. இங்க வாக்கா, வெளியே தெரியாக்கா. மச்சினே, நல்லா இருந்து நான் வளவுக்கு வேலை செய்யணும் காக்கா. மச்சினே, என்ன மச்சினே, என்ன மச்சினே, என்ன மச்சினே.
உங்களோட மச்சினன் அவரு?
மச்சினே காக்கா, என்ன மச்சினே, மச்சினே, என்ன மச்சினே.
உசுறு பிரிஞ்சிட்டு போல இருக்கு.
என்ன அக்கா சொல்றாய்?
ஓ.
என்ன மச்சினே?
நாம போலீஸுக்கு அறிவிப்போம். சரியா?
போலீஸுக்கு போய் காக்கா, என்ன நல்லா இப்ப பேசிட்டு இருந்தேன்.
இந்தா, இது
என்ன மச்சி நல்லா பேசிட்டு இருந்தேன்.
பொது இடம் தானே.
பிள்ளைகளுக்கு சோப்பில.
வண்டிக்குள்ள இது இருக்கு, எடுத்துட்டு வாங்களேன். பெட்ஷீட் இருக்கு, எடுத்துட்டு வாங்க. அவங்களை இப்படியே வச்சு மூடுவோம். மூடி போட்டு போலீஸுக்கு அறிவிப்போம். அறிவிச்சு அவங்க வந்து பார்த்து தான் என்ன செய்யலாம், எடுக்கலாம்.
இப்ப ஒண்ணு செய்யறேன், என்ன மச்சினே எனக்கு இப்படி.
இதால மூடிடுவோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா இருங்க. இதை கொஞ்சம் பிடிங்க. புடி, நீங்க புடிங்க.
மச்சினே, என்ன மச்சினே?
என்ன நடந்துடா வாப்பா இது?
என்ன நடந்து?
மச்சினே.
கொஞ்சம் அப்படியே ஒழுமுங்களேன், ஒழுமுங்க.
என்ன செய்யற அல்லாஹ்?
மச்சினே.
அழாத.
என்ன ஏதுன்னு பாப்போம்.
12 மணிக்கு சோறு போட்டு வாங்கி கொடுத்துட்டு வந்த மச்சினே. அம்மா, வா,
மச்சான்.
மௌத்தா போடா மச்சினே.
மச்சான், நான் இந்த மச்சான் இருக்கேன்.
மச்சான், உசுரோடயா இருக்கீங்க மச்சான்?
நான் உசுரோட எல்லாம் இல்ல மச்சான். நான் மௌத்தா தான் போயிட்டு, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க மச்சான்.
ஆவியா வந்தாருங்க, ஆவியா? அட பாவி, ஆவியா வந்தா நான் என்ன சொல்ல போறேன்? உசுரோட இருக்கக்குள்ள ஒண்ணுமே சொல்லலையே இந்த மச்சினே.
மச்சான், நான் மௌத்தா காரணமே நீங்க மச்சான்.
என்னது? மௌத்தா காரணம் நானா? இந்த மச்சின இப்படி சொல்லிட்டாயே, இந்த மச்சின.
நீங்க வீட்டுல இருக்கிற போத்தல், நீங்க குடிச்சீங்களே இளநீ, அந்த இளநீ, கந்தல், நரகள் எல்லாம் கொண்டு போய் இவர்த்த போட்டீங்க பீச்சு தொங்கல்ல.
நான் மட்டுமா மச்சின போடுறேன்? எவ்வளவு பேர் போட்டு போறான். அதுல நான் போட்டதுல மச்சின உங்களுக்கு வந்து இந்த மவுத்து வந்துருக்கே.
கடைசியா கண்ணுக்கு பட்டது நீங்க போட்டதானே மச்சான்.
என்ன
நான் வந்து ஆறுதல் ஒரு தொழும்பு குந்துவோம் குந்திட்டு இருந்தேன் மச்சான். இந்த நொழும்பு மச்சான் வந்து குத்துனதோட என்ன ஜீவன் போயிட்டு மச்சான். அநியாயமா நல்லா தெரிஞ்சு என்ன கொன்னு போட்டீங்களே மச்சான்.
என்ன மச்சின இப்படி எனக்கு அழகா காய்ச்சின மக்கள் கேளுங்க. உங்களுக்கு நான் சொல்றேன் பாருங்க, நான் போட்டேன்னு சொல்லி தான் பாருங்க, என்ன மச்சின நான் படுக்க வச்சு கொண்டு வா, மண்ணுக்கு போயாச்சு. இப்ப பாருங்க, நீங்களும் போடாதீங்க, இப்படி குப்பையில கொண்டு வந்து போடாதீங்க. உங்களோட பிள்ளைகள் இந்த கடற்கரையில வந்து இருக்கிறேன், எங்கட பிள்ளைகள் தான் இருக்கிறேன், எல்லாரும் தான் இருக்கிறேன். இந்த கடற்கரையில சந்தோஷத்துக்கு தான் வந்து இருக்கிறேன். இப்படி மவுத்தாயி செத்து போறதுக்கு வாரலை யாரும். நீங்க போடாதீங்க, தயவு செய்து அல்லாவுக்காக வேண்டி. நானே போட்டு இந்த பாருங்க ஒரு உசுரை கொடுத்துட்டு இருக்கிறேன். நீங்க போடாதீங்க, இதுல அல்லாவுக்காக வேண்டி போடாதீங்க. கொண்டே கொண்டே போட வேண்டிய இடத்துல போடுங்க.
மச்சான், உடம்ப நசிக்காதீங்க மச்சான், எனக்கு நோவு மச்சான்.
எங்க மச்சின நான் லேசா தொட்டு தொட்டு பாத்துக்கிட்டு இருக்கேன் மச்சின. ஐஷா பீத்திகளை வச்சுட்டு எல்லாம்
மச்சான், என்ன கொஞ்சம் நைஸா கொண்டு எங்க ஒரு நிழலுக்கு பார்த்து அடக்கி விடுங்க மச்சான்.
மவுத்தானதுக்கு பிறகு உங்களுக்கு நல்ல அந்த பொழுது மச்சான், கபூர்ல கொண்டு வச்சா இல்ல அகனல் தான் மச்சான், அங்க வெயிலே வராது. நீங்க செய்த நன்மை மட்டும் நாங்க வந்து இருக்கு வச்சுறேன். நீங்க அதையெல்லாம் யோசிக்காதீங்க, நீங்க நன்மை தான் செய்திருக்கிறீங்க வச்சுறேன்.
நான் நல்லதா மச்சான் செய்தேன். நீங்க செஞ்சீங்களே கடைசியா அந்த குப்பை பேக்கு. பாத்தீங்களா மச்சான், உங்களோட உறவு அநியாயமா இந்த உயிரை எடுத்து விட்டீங்களே.
என்ன செய்யற மச்சின, நான் ஆவியா வந்து சொல்லித்தானே இந்த பாவிக்கு விளங்கணும். இந்த ஆவியா வந்து தான் நீ சொல்லித்தானே எனக்கு இதை விளங்க வேண்டிய பாத்தியா?
சரி மச்சான், நான் இது இவரத்தை இருக்கு எனக்கு கேளா. இதை கொண்டு அடக்கி விடுங்க மச்சான்.
எல்லாரையும் கூட்டிட்டு வரணுமே. இப்ப என்ன மாலை கோல் எடுத்து செல்லணுமே. என்ன ஐயாவே, என்ன மாடு தங்கச்சிக்கு கோல் எடுத்து செல்லணுமே. அவளை என்ன சொல்லுவா? அவள் ஆட்டுல இருக்காளே, என்ன அல்லாவே. வாட்டில இருந்தால் வரணுமே. இப்ப பிள்ளையில வச்சுட்டு இருக்காள் வாட்டில.
என்ன உள்ள தம்பி?
மௌத்தா போயிட்டா மச்சான்.
என்னடா நடந்து தம்பி?
மௌத்தா போயிட்டானா மச்சான்? மச்சான், மௌத்தா போயிட்டானா?
அது சரி மச்சினே, என்னம்மா மௌத்தா மச்சினே?
எங்களால ஊத்தி இருக்காண்டா பாப்பா.
அதுக்கு நீ என்னடாப்பா செஞ்ச? நீ குப்பையை கொண்டு நீயா போட்ட?
நான் ஒரே ஒரு தடவை இடத்துக்குள்ள போட்டு போனேன்.
அல்லாஹ், அவன் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறான் இல்லையாப்பா. இது சரி, நடந்தது நடந்து போயிட்டு, நீ ஒன்றும் செய்யல. நாம இனி என்ன செய்யலாம்? எடுக்கிற முடியும் முடிப்பேன். நான் போய் பார்க்கறத போய் பார்த்துட்டு வரேன். படு, தூக்கி நீ எல்லாத்தையும் முடிச்சிட்டு வா, நான் போறேன்.
இது எப்ப மச்சான் நம்ம வச்சு வச்சு
எல்லாம் உன்னால வந்த வேலைடா இது. உன்னால நீ கொண்ட குப்பையை கொண்ட போட்டு அந்த ஆளு கண்டு இப்படி வந்து இது முழும்போன போ அந்த ஆளை குத்தி என்ன மொத்த இதை எல்லாரும் யோசிச்சு நடந்தா சரி தம்பி. இந்த கடற்கரையில கொண்டு வந்து குப்பை எறியுது, அந்த காட்டுக்குள்ள எறியுது, இந்த ரோட்ல எறிகிற, அந்த இதுக்குள்ள எறிகிற, இந்த இதெல்லாம் இருக்க போறாங்க. அந்த ரோட்டு வழியை இளங்கறிஞர் போறாங்க. இதே நிலவரம் தான் உங்களோட குடும்பத்துக்கு நடக்கும். இதில் நடக்காம பாதுகாத்து கொள்ளுங்க. ஒழுங்கு மச்சினே, நான் போவோம். ஒழும்பு நீ கத்தி என்ன வா போவோம். நட.